Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் நாலாம் எண்ணை கனவு காண்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். நாலாம் எண்ணை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் தொழில் விஷயத்தில் வருமானம் தரக்கூடிய வகையில் வலுவான நிலையான அடித்தளத்தை உருவாக்குவீர்கள். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் முயற்சிப்பீர்கள். உங்கள் மன எண்ணங்கள் நிறைவேறும். அனைவரிடமும் சமநிலையுடன் நல்லிணக்கத்துடன் பழக வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றது. மேலும் நீங்கள் சரியான வாழ்க்கை பாதையில் செல்கிறீர்கள். வாழ்வில் எந்த சவால்களை எதிர்கொள்ளும் போதும் இறை பாதுகாப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சாக் பீசினால் 4 என்கிற எண்ணை வரைவது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கேலண்டரில் 4ஆம் தேதியை வட்டமிட்டு குறிப்பிடுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டையிடுவீர்கள். அதற்கு உங்கள் அதிக தேவைகள்தான் காரணமாக இருக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு குழந்தை 4ஆம் எண்ணை வரைவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல் வாழ்வு பற்றி உணர்த்தியும் மேலும் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஒரு காகிதத்தில் 4ஆம் எண்ணை வெட்டுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் துரதிர்ஷ்டம் பற்றி கனவு உணர்த்துகிறது. வேலியில் 4ஆம் எண் வரையப்பட்டதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மோசமான மனநிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எனவே அதிலிருந்து வெளிவர கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஆணாக இருந்து 4ஆம் எண்ணை கனவில் கண்டால் உங்களுக்காகவோ பிறருக்காகவோ சில முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து 4ஆம் எண்ணை கனவில் கண்டால் உங்கள் மனதில் அதிக தன்னம்பிக்கை மிகுந்து நல்வாழ்வு அமையவிருப்பதையும் மேலும் உங்களது ஆசைகள் விரைவில் நிறைவேறவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் இளம் வயதுடைய ஆணாக இருந்து கனவில் 4ஆம் எண்ணை எழுதி கொண்டிருப்பது போல் கண்டால் ஒரு முக்கியமான பிரச்சனையில் இருந்து வெற்றியடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.